நம்ம தமிழ்நாட்டில் மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் செக்ரட்டரி வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து, டிப்ளமோ, டிகிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ண வந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், நம்ம தமிழ்நாடு மாவட்டத்திலேருந்து வந்திருக்கு மாவட்ட வாரியாக வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துருவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போதைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் என்னென்ன நோட்டிஃபிகேஷன் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதிலே வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நேஷ்னல் ஹெல்த் மிஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்காகவும், அண்ட் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்து எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டெக்னீஷியன்ஸ்க்காகவும், அதாவது டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷனுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்காக என்னென்ன வேக்கன்சி வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். இதோடைய நோட்டிஃபிகேஷனும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் அதை கிளிக் பண்ணவே போதுமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு இரத்தரசி மருத்துவமனையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் நேஷ்னல் ஹெல்த் மிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கா காலி பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிரப்புவதற்காக இது தற்காலிக தற்காலிக காலி பணியிடங்களை வந்து உங்களுக்கு நிரப்புவதற்காக வந்து வெளியிட்டிருக்காங்க. இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவோ அல்லது தபால் மூலியமாகவோ வந்து சேருமாறு உங்களுக்கு வேண்டுகோள் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அது கூட நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும். இதில் என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் இதில் எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ரெண்டு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் எட்டாவது நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது, அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். ஆய்வக நுட்புணர், அதாவது லேப் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லேப் டெக்னீஷியனோட கோர்ஸோட ஒன் இயர் டியூரேஷனோட சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பதிமூணாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் ஆடியோலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ் இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து நீங்கள் வந்து ஆடியோலஜிஸ்ட்டை நீங்கள் முடிச்சிருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். And speech language and pathologist நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். இதில் நிர்வாகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பதவி வந்து இப்போதைக்கு தற்காலிகமாக தான், டெம்பரவரி தான் வந்து எடுக்க போகிறோம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. டெம்பரவரி இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இப்போது நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு ஜாப் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மட்டும்தான் வந்து கூப்பிடுவாங்க. அதை மட்டும் உறுதியாக நான் சொல்லிக்கிறேன். இந் இவங்க கொடுத்துருக்கிற இந்த விண்ணப்ப அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? விண்ணப்பம் படிவம் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸில் தான் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி புதன்கிழமை காலையில் மாலைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரிலையோ அல்லது தபால் மூலியமோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து டேரெக்டாக போய் அவங்கள சந்தித்து நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கான கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து டுவெல் த்ரீ நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். அண்ட் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்து எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க, அதில் எவ்வளோ வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ்ன்னு இருக்கும். அந்த வியூஸ்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. இந்த மாதிரி தான் டேரெக்டாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் எதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைத்துறை அறிவிப்பு. அதாவது குழந்தை மற்றும் நலன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் யூனிட்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் சில பணியிடங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்த படிவத்தில் உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புற தொடர்பு பணியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலி பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டுவெல்த்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சரளமாக எழுதவும் அண்ட் படிக்கவும் தெரிஞ்சிருக்க வேண்டும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பணி முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற டேர்ம் அண்ட் கண்டிஷனில் இருக்கிறவங்க வந்து எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் உங்களுக்கான மந்த்லி சேலரி வந்து இருக்கும். அண்டு சில அலவன்சஸ் எல்லாமே வந்து இருக்கும். அது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் அண்ட் இருபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து என்றைக்கு ஓப்பன் ஆச்சோ அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து உங்களுக்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அன்னைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாகவோ அல்லது இவங்க கொடுத்துருக்கிற இந்த மின்னஞ்சல் மூலியமாகவும் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே சொல்லியாச்சு. பட் இதில் வந்து அப்ளிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்ற சில டவுட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. இதில் கீழே அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இதோடைய நோட்டிஃபிகேஷனும் அந்த அப்ளிகேஷனோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இதில் எந்த பதவிக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, அந்த பதவியுடைய நேமு அண்ட் உங்களுடைய கேண்டிடேட்டோட நேமை வந்து கண்டிப்பாக வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அண்டு இது கூட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து மஸ்ட்டாக வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அடுத்தது விண்ணப்பதாரரின் பெயர், தகப்பனாரின் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது எல்லாமே நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு அடுத்து கொடுத்துருக்கிற இந்த மூணு பாயிண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, ஆதார் எண் அண்ட் ஜாதி சான்றிதழ் இதுக்கான நகலை வந்து நீங்கள் கண்டிப்பாக இணைக்க வேண்டும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்தது உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கைபேசி எண் அண்ட் முகவரி, உங்களுக்கு முன் அனுபவம் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ், டெம்பரவரி அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதை வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக மறக்காமல் போட்டுக்கோங்க. இதில் சில பேருக்கு என்ன டவுட்டு அப்படின்னா, இடம் நாளை வந்து நான் எதை வந்து போடணும் அப்படின்ற சில பேருக்கு வந்து டவுட் வந்து இருக்குது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்கோ அல்லது உங்களுடைய ஊர் பேரோ அல்லது உங்களுடைய சிட்டி பேரோ வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்றைக்கு இந்த ஃபார்மில் வந்து ஃபில்அப் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சர் வந்து போடுறீங்க, அந்த சிக்னேச்சர் என்றைக்கு போடுறீங்க, அந்த டேட்டை வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதே மாதிரி தான் மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து நான் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே அரசு வேலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் வந்து இருக்குது. நீங்களும் நம்ம சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.